2023ஆம் ஆண்டு ஹல்துமுல்லை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பூனாகலை கபரகலையில் ஏற்பட்ட மண் சரிவினால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்தும் பூனாகலை மாக்கந்த தேயிலை தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டவர்களை மீள் குடியமர்த்துவதற்கான வீட்டுத் திட்டத்துக்கான அடிக்கல் 2025ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் திகதி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் பூனாகலையில் நாட்டப்பட்டது. பெருந்தோட்டம் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சினால் குறித்த வீட்டுத் திட்டத்துக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. 50 வீடுகளை கொண்ட இந்த வீட்டுத் திட்டம் மக்களிடம் எப்போது கையளிக்கப்படும்?
කබරගල තියෙනවා අර නාය ගිහිල්ලා දැන් අවුරුදු දෙකහමාරක් විතර ඉන්නේ.
கபரகலையில் மூடப்பட்ட தேயிலை தொழிற்சாலையில் 2.5 வருடங்களாக 50 குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 50 குடும்பங்கள் 2.5 வருடங்களாக முகாம்களில் இருப்பார்களாயின் அவர்களை வாழ்நாளில் முக்கியமான காலத்தில் முகாம்களில் இருக்க வைக்க முடியாது. தற்போது அவர்களுக்காக 50 வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. இராணுவத்தினர் கட்டுமானத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதற்காக சுமார் 2000 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இன்னும் 3 மாதம் அளவில் அந்த வீடுகளின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்து அந்த மக்களுக்கு வீடுகளை கையளிக்க முடியும் என நான் நினைக்கின்றேன். நாம் வருவதற்கு முன்பிருந்த அரசாங்கங்கள் கடந்த 10 வருடத்தில் 706 வீடுகள், நாம் இந்த வருடத்தில் மாத்திரம் 3000 வீடுகளை கட்டுவதாக கூறினால் அது பெரிய விடயம். ஆகவே அவ்வாறானது ஒரு அரசாங்கமே தற்போது வந்துள்ளது.
ඒ හින්දා එහෙම රජයක් ඇවිල්ලා තියෙන්නේ දැන්.